வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் பலன் பெறும் மேஷம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த ஐந்து ராசிகளின் அதிர்ஷ்ட பலன்கள் பற்றி பார்ப்போம். ரிஷபராசியிலும் மிகவும் சிறப்பான ரிஷபத்தில் மூன்று கிரகங்கள் சேர்க்கையில் சுப பலன்கள் உருவாக்குகிறார்கள். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அவர் அதிர்ஷ்டம், செல்வம், ஆடம்பரம் மற்றும் அன்பு ஆகியவற்றின் காரணியாக சுக்கிர பகவான் இருக்கிறார். இவர் ஜாதகத்தில் உள்ள ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் மக்களின் வாழ்க்கையில் திடீர் நிதி ஆதாயங்களையும் செழிப்பையும் ஏற்படுத்துகிறார். மூன்று சுபகிரக சேர்க்கையால் உருவாக்கக்கூடிய பலன்கள் யாது என்று பார்ப்போம். ரிஷபராசியில் மூன்று கிரகங்களின் சேர்க்கையில் சுக்கிரன் கிரகம் செல்வம், ஈர்ப்பு, நல்ல அதிர்ஷ்டம், அன்பு மற்றும் ஆடம்பரத்திற்கு பொறுப்பாக இருக்கிறார். கிரகங்களின் ராஜாவான சூரியனும் தேவரின் குருவான வியாழனும் ரிஷபராசியில் ஏற்கனவே இணைந்துள்ளார்கள். இதன் விளைவாக ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் உருவாகிறது இந்த ஒரு பலன். சோதிடத்தின்படி ரிஷபத்தில் மூன்று கிரகங்களின் சேர்க்கையில் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சேர்க்கை உருவாகிறது. பன்னெண்டு ராசி சொந்தக்காரர்களுக்கும் இந்த சேர்க்கையால் நல்லதும் பொல்லாததுமான சாதக பாதக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றாலும் ஐந்து ராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள் என்பது இந்த மூன்று கிரக சேர்க்கையில் கிரக நிலைகளின் தன்மையால் தெரிய வருகிறது. அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி பார்ப்போம். ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் பலன் பெறும் மேஷம், மிதுனம், கன்னி, விருச்சிகம், தனுசு ஆகிய இந்த ஐந்து அதிர்ஷ்ட ராசிகளின் அதிர்ஷ்டம் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். மேஷம். ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் மேஷராசி மக்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக மற்றும் பலனளிக்கும் விதத்தில் இருக்கிறது. இவர்களின் முடிக்காத பணிகள் யாவும் வெற்றிகரமாக இந்த நேரத்தில் செய்து முடிப்பார்கள். மேஷராசி மக்கள் தங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பார்கள். பல்வேறு செயல்களை துல்லியமாக மேற்கொள்ளும் அதிர்வுடன் இவர்களது செயல்பாடு இருக்கும். மேஷராசி மக்கள் வேலை செய்வதாக இருந்தால் வேலையில் பதவி உயர்வுகளை பெறலாம், எதிர்பார்க்கலாம் மற்றும் அதனுடன் இவர்களின் சம்பளமும் உயரக்கூடிய தன்மை இருக்கிறது. மேஷராசி மக்களின் நிதி அம்சத்திலிருந்து பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கையில் மிகவும் லாபகரமாக இவர்கள் இருக்கும். பொருள் சேரும், ஆதாயம் பெருகும், பணம் சேமிப்பில் ஒடுங்கும். குடும்பத்தில் அன்பும் பாசமும் பன்மடங்கு அதிகரித்து மேஷராசி மக்களின் உறவுகளிடையே நெருக்கம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு குறுகிய பயணத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது இவர்களை புதிய நண்பர்களுடனும் மக்களுடனும் இணைக்கும். ஆகவே இது இவர்களின் வணிகத்தில் அதிக தொடர்புகளை ஏற்படுத்தும் தன்மையில் இருக்கிறது. மேஷராசி மாணவர்கள் கல்வி அறிவியல் செறிந்து அதன் காரணமாக வெற்றி அடைவார்கள் மற்றும் அவர்கள் தங்கள் துறையில் நிறைய நன்மைகளை பெற முடியும். அதே நேரத்தில் தொழில்துறை இருக்கும் மார்க்கெட்டிங் அல்லது மீடியா வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் பல நன்மைகளை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். மேஷராசி மக்களின் பேச்சில் இனிமை இருக்கும். இக்காலத்தில் இவர்கள் தங்களின் இனிமை சார்ந்த வார்த்தைகளால் மக்களை கவர முடியும்.
தங்கள் மனைவியுடன் உள்ள நல்ல உறவு இருக்கும். தங்கள் உடன் பிறந்தவர்களின் அன்பை பெறுவார்கள். ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சார்க்கையினால் சேர்க்கையினால் மேஷராசி மக்கள் தங்கள் தந்தையுடன் நல்லுறவு கொண்டு நலமுடன் குடும்பத்துடன் மகிழ்ந்து வாழ்வார்கள். அடுத்து மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கை மிகவும் சாதகமான பலன்களை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். மிதுனராசி மக்கள் புதிய தொழில் வழிகளை கண்டு அறிவார்கள் மற்றும் இவர்களின் தொழிலில் நல்ல ஒரு ஆதாய பணத்தை சம்பாதிக்கலாம். இது தவிர இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்களுக்கு எதிராக இருக்கும் எதிரிகள் யாவரும் இல்லாமல் போவார்கள். இவர்களால் இவர்கள் வாழும் சமூகத்தில் நல்ல நிலையை உருவாக்க முடியும். மிதுனராசி மக்கள் தங்கள் குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நலமுடன் வாழ்வார்கள். இவர்கள் மனைவியுடன் விரிசல் ஏற்பட்டால் அதை அதில் உள்ள சிக்கலை தீர்ப்பதற்கு இந்த நேரம் சிறந்த நேரமாக இருக்கிறது. இதனால் தம்பதிகள் ஒருவருக்கு ஒரு தரமான நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். அடுத்து ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கையினால் இந்த மக்களின் குடும்ப பிரச்சனைகள் நீங்கும். குடும்பம் சுகத்துடன் முன்னேற்றம் முன்னேற்றம் அடையும். அது சார்ந்த எண்ணங்கள் ஏற்படும். மேலும் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்ய சரியான நடவடிக்கைகளை மிதுனராசி மக்கள் எடுப்பார்கள். இவர்கள் தங்கள் கூட்டாளிகளின் ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் பெறுவார்கள். மிதுனராசி மக்கள் ஊடகம், எழுத்து அல்லது ஏதேனும் கலை போன்ற துறைகளில் தொடர்புடைய இந்த மக்கள் தங்கள் திறமையை சரியாக இந்த காலத்தில் வெளிப்படுத்த முடியும். அந்தந்த துறையில் சிறப்பாக செயல்படும் இவர்கள் தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக லாபம் ஈட்டலாம். மேலும் வியாபாரம் விரிவ விரிவடைவதற்கான வாய்ப்புகளும் மிதுனராசி வணிக மக்களுக்கு இருக்கிறது. அடுத்து கன்னிராசி. ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் கன்னிராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக ஒரு அமைப்பு இருக்கிறது. கன்னிராசி மக்களின் தன்னம்பிக்கை கணிசமாக மேம்படும் மற்றும் இவர்கள் முழு மனதுடன் தங்கள் வேலையை செய்து நலம் பெறுவார்கள். இதன் காரணமாக கன்னிராசி மக்கள் கடினமான பணிகளை மிக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அறிவு நுட்பத்துடன் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் கன்னிராசி மக்கள் பணம் மற்றும் லாபம் சம்பாதிக்க சிறந்த வாய்ப்புகளை இந்த நேரத்தில் பெற்று மகிழ்ந்து வாழ்வார்கள். இவர்கள் புதிய வருமானம் மற்றும் தங்கள் மூதாதையர் சொத்துக்களால் சில நன்மைகளை பெறலாம். கன்னிராசி மக்கள் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் தகுந்த லாபத்தையும் நல்லதொரு நட்புறவையும் பேணி நலமுடன் வாழ்வார்கள். கன்னிராசி மக்கள் வாழும் சமூக கூட்டத்தில் இவர்கள் வட்டம் கணிசமாக மேம்படும். இவருடைய மதிப்பும் கௌரவமும் உயரும் அந்த இடத்தில். மேலும் சமூக ஊடகங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இவர்கள் இருப்பார்கள். கன்னிராசி மக்களின் மாணவர்களின் அறிவு செறிவு அவர்கள் படிக்கும் நிலைகளை உயர்த்தி கல்வியில் நல்ல முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. கல்வியில் அவர்கள் கவனம் செலுத்துவதால் நல்ல பலன் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் உள்ளுணர்வு கன்னிராசி மாணவர்கள் இருக்கும். இது கன்னிராசிக்காரர்களின் நிலைமையை மிகவும் சாதகமாக மாற்றும். கன்னிராசி மக்களின் உறவில் தீவிரம் இருக்கும் மற்றும் இரு தம்பதிகளுக்கும் இடையிலும் ஒருவருக்கொருவர் நெருக்கமாக நெருங்கி அன்பால் பிணைப்பை ஏற்படுத்த வருவார்கள். திருமணமானவர்கள் தங்கள் குழந்தைகளிடமிருந்து நல்ல செய்திகளை இந்த நேரத்தில் பெறலாம். மற்றும் கன்னிராசி ஆணுக்கும் தனது மனைவிக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது. காதலருக்கு இடையில் கருத்து ஒருமித்து நலமுடன் வாழக்கூடிய சூழல் கன்னிராசி மக்கள் பெறுவார்கள். அடுத்து விருச்சிகம். ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கையில் விருச்சிக ராசி மக்களின் வாழ்க்கையில் சாதகமான பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இக்காலத்தில் இவர்களுக்கு தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் பெருகி இவர்களை பிஸியாக வைத்திருக்கும். இது தவிர விருச்சிக ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் ஒரு சாதனமாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. சாதகமாக இருக்கும் விருச்சிக ராசி மக்களின் தொழில் அவர்களின் கடின உழைப்பு மற்றும் குறிப்பிட்ட துறையில் சிறப்பாக செயல்படும் தன்மை, அந்த திறன் காரணமாக இவர்கள் வெளிநாட்டில் புதிய வேலைவாய்ப்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. விருச்சிக ராசி மக்கள் தங்கள் வேலையில் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் நல்லதொரு ஆதாயத்துடனும் செயல்படுவார்கள். விருச்சிக ராசி மக்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் பலம் வாய்ந்த இந்த மூன்று கிரக சேர்க்கையில் நிறைய பண பலன்களை பெறலாம், பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இவர்கள் தங்கள் போட்டியாளருக்கு கடும் போட்டியை இக்காலத்தில் கொடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் புதிய வேலைகளை தொடங்கி அதில் லாபம் ஈட்டுவார்கள். இருக்கின்ற வியாபாரத்தை விரிவுபடுத்தியும் லாபத்தை அறுவடை செய்வதற்குண்டான சூழல் விருச்சிக ராசி மக்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் விருச்சிக ராசி மக்களுடைய பொருளாதார நிதி ரீதியாக பார்க்கும்பொழுது இவர்கள் அதிக வருமானத்தை இக்காலத்தில் எதிர்பார்க்கலாம். இவர்கள் தங்கள் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்ற இக்காலத்தில் முடியும் மற்றும் நல்ல சேமிப்பையும் இவர்களால் செய்ய முடியும். இவர்களின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் இவர்களின் துணையுடன் உறவு வலுவடைகிறது. இரு காதலர்களுக்கிடையே ஒருங்கிணைப்பு உருவாகி நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படும். அது மட்டுமின்றி காதலருக்குள்ளும் நல்லுறவு ஏற்பட்டு பரஸ்பர புரிதல் மேம்படும். இவர்கள் உறவுக்கு உயர்ந்த மதிப்புகளை நிறுவ இக்காலத்தில் முடியும். இந்த காலகட்டத்தில் இந்த ராசி மக்கள் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இதனால் இவர்களின் ஆரோக்கியம் பாதுகாப்பாக இருக்கும் என்று விருச்சிக ராசி மக்கள் நம்பிக்கையுடன் செயல்படலாம். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களுக்கு ரிஷபத்தின் இந்த மூன்று கிரக சேர்க்கையில் மிகவும் பலனளிக்கும் பலனளிக்கும் சூழல் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுடைய கடின உழைப்பு மற்றும் அவர்கள் பெரும் அதிர்ஷ்டத்தால் அவர்கள் தங்கள் இலக்குகளை எளிதாக அடைய முடியும். அது மட்டுமின்றி தனுசு ராசி மக்கள் சரியான நேர்மையான கொள்கைகளை பின்பற்றி பல்வேறு வேலை சார்ந்த முக்கியமான பணிகளை இவர்களால் முடிக்க முடியும். ரிஷபத்தில் இந்த மூன்று கிரக சேர்க்கையால் தனுசு ராசி மக்களின் தொழிலுக்கு மிகவும் வெற்றிகரமாக சூழல் உருவாகி அவர்கள் நல்லதொரு ஆதாயத்தை அடையலாம். தனுசு ராசி மக்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய சூழலும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இவர்கள் வேலை சம்பந்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணம் செய்து பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். தனுசு ராசி மக்கள் தங்கள் விருப்பப்படி குறிப்பிட்ட இடங்களுக்கு மாறுதல் வேண்டுவதற்கான மாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனுசு ராசி மக்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமானதாகவும் ஆதாயம் தருவதாகவும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் அதிக லாபம் ஈட்ட முடியும். மேலும் தனுசு ராசி மக்கள் தங்கள் போட்டியாளருக்கு கடும் போட்டி கொடுத்து ஆதாயத்துடன் வெற்றி பெறுவார்கள். இத்தகையவர்கள் தங்கள் வணிகங்களுக்கு வலுவான அடித்தளத்தை அமைக்க இந்த நேரத்தில் முடியும். அதற்காக இவர்கள் முயற்சிக்க வேண்டும். தனுசு ராசி மக்களுடைய பொருளாதார நிதி நிலையிலிருந்து இவர்கள் குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். ரிஷபத்தில் மூன்று கிரக சேர்க்கையில் இவர்களின் தொழிலில் லாபம் மற்றும் மரியாதை, அதனால் கௌரவம் பெற்று சமூகத்தில் இவர்கள் நலமுடனும் நல்ல ஒரு உயர்ந்த பதவியை அலங்கரிக்கும் வாய்ப்புகளும் இவர்களை அடையும் என்று நம்பலாம். இவர்கள் தங்களின் ஆன்மீக நடவடிக்கைகளில் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த மூன்று கிரக சேர்க்கையால் தனுசாதி மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தருகிறது இந்த கிரக சேர்க்கை. இவர்கள் தங்கள் காதல் வாழ்க்கையில் நல்லிணக்கத்தை இவர்களால் பராமரிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் இவர்கள் இருவருக்கும், காதலருக்கு இருவருக்கும், தம்பதிகளுக்கு இருவருக்கும் இடையே நல்லுறவை இவர்கள் பேணி நலமுடன் மகிழ்ந்து உற்றார் போற்ற வாழ்வார்கள் என்று நம்பலாம். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறைகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.